ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம புது கார்டனில் நிறைய கத்திரிக்காய், ரெண்டு வெரைட்டி கத்திரிக்காங்க நிறைய காய்ச்சி தொங்கிட்டுருக்கு. இதெல்லாம் தான் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். இதில் ரெண்டு வகை சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டுமே முள் கத்திரிக்காங்க. இந்த செடிகள் ஃபுல்லாக முள், அது மட்டும் இல்லாமல் அந்த கத்திரிக்காயோட தொப்பிலையும் முள்ளுங்க. இந்த ஊதா கத்திரிக்காயில் வந்துட்டு அந்த தொப்பியில் மட்டும்தான் முள் இருக்குது. ஆனால் இன்னொரு வகை பெரிய கத்திரிக்காய் இருக்குங்க, செடி ஃபுல்லாக முள். அதை அறுவடை பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே எத்தனை டைம் கை குத்துச்சோ தெரியலங்க. கட் பண்ணது என்னவோ என்னோட சிஸ்டர் தான். நான் அந்த கத்திரிக்காய் கீழே விழும் இல்லைங்களா, அதை எடுத்து தட்டத்தில் போடுறதுக்குள்ளேயே நிறைய கை குத்திக்கிட்டேன். அந்த அளவு பயங்கரமான முள்ளுங்க. முள் கத்திரிக்காயோட விதைகள் கேட்டிருந்தீங்க. இப்போ தாங்க நான் பழுத்த பழம்லாம் எடுத்து வச்சுருக்கேன் சீட்ஸ்க்காக. ஸோ அது ரெடியான அப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ரெண்டு வகை செடிகளுமே நாங்கள் நர்சரியில் நாற்றா வாங்கிட்டு வந்து நட்டத்தாங்க. நர்சரினா பூச்செடிலாம் விற்பாங்களா, அது இல்லைங்க. க்ரீன் ஹவுஸ் போட்டு நாற்றுலாம், மிளகாய் நாற்று, கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான நர்சரியிலேருந்து தாங்க வாங்கிட்டு வந்து நட்டோம். ஃபஸ்ட்டு இது கறி கத்திரிக்காய்னு சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டே நான் வந்து ஒரு கறி கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து நட்டேன். அது நல்லா கறி கத்திரிக்காய் தாங்க, ஊதா கத்திரிக்காய், அது நல்லா விட்டுச்சு. இதுவும் கறி கத்திரிக்காய்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து நட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முள் கத்திரிக்காயாக இருக்குது. சரி, இதுதான் முள் கத்திரிக்காயாக போச்சு, வேறு நாற்று கொண்டு வந்து நடலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் போய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு நர்சரியில் இதுக்கு முன்னே ஒரு ஊதா கலரு முள் கத்திரிக்காய் அறுவடை பண்ணா இல்லைங்களா, அதோட தொப்பிலெல்லாம் முள் இருந்துச்சுன்னு சொன்னேனே, அந்த கத்திரிக்காய் செடி கொடுத்துட்டாங்க. சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டதில் பார்த்தீங்கன்னா நிறைய கத்திரிக்காய். இதுக்கு நாங்கள் மருந்தெல்லாம் அடிக்காததுனால பார்த்தீங்கன்னா எல்லா கத்திரிக்காயிலையும் பெரும்பாலும் பூச்சி வச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அந்த நல்லா இல்லாதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா இருக்கிற கத்திரிக்காயை மட்டும் நம்ம வத்தல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா அறுவடை பண்ணியிருக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டு பேட்ச் வத்தல் போட்டு எடுத்து வச்சிட்டோம். இது வந்து மூணாவது பேட்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூலம் ரப்பாக கிடச்சிது கத்திரிக்காய். இதில் நல்லா பழுத்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, பழுத்த மாதிரி சொத்தல் இதெல்லாம் எடுத்து போட்டுருவோம். நல்லா இருக்கிற கத்திரிக்காயில் மட்டும் வத்தல் பண்ணிப்போம். செடி வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பிடுங்கிடலான்னு பார்க்குறோங்க இனிமேல். ஏன்னா இப்போ வந்து கீரை விதைகள்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். விதை நடுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் இடம்லாம் ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த கத்திரிக்காய் செடி சும்மா ஒரு 4 செடி அந்த மாதிரி வச்சுக்கிட்டு மீதி செடியெல்லாம் பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இப்போ சுத்தமாகவே எல்லா கத்திரிக்காயும் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளி செடிகளும் மிளகாய் செடிகளும் நடுவில் நடுவில் இருக்குங்க. மிளகாயெல்லாம் நிறைய பழுத்துருக்கு. இந்த பழுத்த மிளகாய் மட்டும் எடுத்துகிட்டு போய் காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையுமே அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தக்காளி பழமும் அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. இந்த gardening ஒர்க்லேயே எனக்கு எந்த வேலை தெரியுமாங்க ரொம்ப பிடிக்கும்? அறுவடை பண்ணுவது, ஹார்வெஸ்ட் பண்ணுவதுங்க எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம ஒரு விதையை நட்டு அது வளர்ந்து பூ விட்டு அதுக்கு வந்துட்டு பராமரிப்புலாம் பண்ணி அது நல்லா விளைச்சல் வந்து அறுவடை பண்ணும்போது ஒரு நிறைவு இருக்கும் பாருங்கள், மனசுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அதனாலே எனக்கு அறுவடை பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவோட எண்டில் ஒரு வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்டனோட ஹிஸ்ட்ரிங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாகவும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு இந்த அறுவடை நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, நல்லா மொட்டை வெயிலில் வந்து மாட்டிக்கிட்டோங்க.
இருக்குமா தழல் கலர்ல நீ நிழல்.
செடிகளும் முழுசாக நடல, அறுவடையும் முழுசாக முடியலங்க. புதினா தலைலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தோம். ஆனால் வெயில் தாங்கலைங்க.
அதனால் இந்த கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் இது மட்டும் தான் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போனோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த புதினா தழைலாம் இன்னமும் அறுவடையே பண்ணாமல் இருக்குங்க.
ம், அது இல்லை.
அது போயிட்டு நாளைக்கு தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அந்த வீடியோலாம் அப்புறம் பார்க்கலாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சீட்ஸ், ஹெர்பல் பிளான்ட்ஸ் எதுனா வேணும்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்தா இதை எடுத்து போட்டுக்கலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் நண்பர்களே. பாய்.